வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க TNPSC Group 4 exam படிக்கிறவங்களா இருந்தா பொது தமிழுக்கு 99% பேருக்கு இந்த ரகசியம் தெரியவே தெரியாது. அது என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்பெயர், சிறப்பு பெயர், அடைமொழி, இதெல்லாம் 6th இருந்து 12th வரைக்கும் ஒவ்வொரு இயர்லையும் இருக்கும். கரெக்டுங்களா? இதை மட்டும் நீங்க ஒருங்கிணைச்சு படிச்சா வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல மினிமம் 8ல இருந்து 10 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. அதனால தான் கடந்த 10 வருஷம் Group 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சூப்பரான ஒரு PDF ready பண்ணியிருக்கேன். அது என்ன இயற்பெயர், சிறப்பெயர், அடைமொழி அப்படின்னு கேட்குறீங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், இலக்கியம் சார்ந்த கேள்விகள், உரைநடை சார்ந்த கேள்விகள்னு தனித்தனியாக பிரிச்சிருக்கேங்க. 2014 Group 4 எடுத்துக்கிட்டா காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பான். அதுக்கு ஆன்சர் நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று பாராட்டப்படுபவர் யாருன்னு 2014 Group 4ல கேட்டிருக்கான், வாணிதாசன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே 2014 Group 4ல தமிழ் உரைநடை தந்தை என்று போற்றப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தேசம் காத்த செம்மல் என்று திருவிக்காவால் பாராட்டப்படுவர் யாரு அப்படின்னு 2014 Group 4ல கேட்டிருக்கான், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதுக்கப்புறம் அடைமொழிக்கு பாருங்க, 2014 Group 4லயே விடுதலை கவி, திவ்ய கவி, கவிஞர் ஒரு கவிக்கோ, இதெல்லாம் அடைமொழியா கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2014 Group 4 எக்ஸாம்ல உரைநடை சார்ந்த 5 கேள்வியும் இலக்கியம் சார்ந்து 3 கேள்வியும், அப்ப 8 கேள்விகள் 2014 Group 4ல கேட்டிருக்கான். இதே மாதிரி கடந்த 10 வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்களேன். 2022 Group 4 எக்ஸாம்ல உரைநடை சார்ந்து 3 கேள்வியும் இலக்கியம் சார்ந்து 5 கேள்வியும் மொத்தம் 8 கேள்விகள் இந்த அடைமொழி, சிறப்பு பெயர், இயற்பெயர்லேருந்து கேட்டிருக்காங்க. நான் ஃபுல்லாக கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஒரிஜினல் கொஸ்டின் கூட டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் 2019 Group 4 எக்ஸாம்ல உரைநடை சார்ந்து 5ம் இலக்கியம் சார்ந்து 5ம், அதாவது உரைநடை சார்ந்த 4ம் இலக்கியம் சார்ந்த 5ம் 9 கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பருங்க, இது ரொம்ப ஈஸி படிக்க. அதுக்கப்புறம் 2018 Group 4 எக்ஸாம்ல உரைநடை சார்ந்தும் இலக்கியம் சார்ந்தும் 3 3ன்னு 6 கேள்வி கேட்டிருக்கான். கடந்த 10 வருஷத்துல இந்த ஒரு எக்ஸாம் மட்டும்தான் ரொம்ப கம்மிங்க. மீதி எல்லாத்துலயுமே 8க்கு மேலதான், இதுல மட்டும்தான் 6ஆ வந்துருச்சு. ஓகே, ஒரு எக்ஸாம் வச்சு நம்ம பண்ண முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் 2016 Group 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா உரைநடை சார்ந்து 7உம் இலக்கியம் சார்ந்து 4உம் 11 கேள்வி கேட்டிருக்கான். இதான் சூப்பருங்க. இருக்கிறதுலே அதிகமான கேள்வி 2016 Group 4ல தான் கேட்டிருக்கான். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ 2016 Group 4 வச்சுட்டு 2018 Group 4 அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 11 கேள்வி கேட்டான், இதில் அப்படியே 6ஆ கேட்டுட்டான். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தா கடைசியாக 2014 Group 4 எக்ஸாம்ல உரைநடை சார்ந்து 3உம் இலக்கியம் சார்ந்து 5உம் மொத்தம் 8 கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர். அப்ப நீங்களே பாருங்க, மினிமம் 8ல இருந்து 11 கேள்வி வரைக்கும் கேட்டிருக்கான். சூப்பர் இல்லையா? இதை பாருங்க, அது அப்படியே நான் கொஸ்டின் ஆன்சராகவே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா தாராளமா என்ன பண்ணிக்கலாம், ஒரிஜினல் கேள்விகளை எடுத்து பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி இங்க பாருங்க, 2022 Group 4ல கேட்ட கேள்வி கடைசியாக அதை கொடுத்துருக்கேன். வரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? காளமேக புலவர். இது 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதே எக்ஸாம்ல வந்து பகுத்தறிவு கவிராயர், ஊமை கவிஞர், காந்திய கவிஞர், புரட்சி கவிஞர், இதுல எது சரியா பொருந்திருக்குன்னு கேட்டிருக்கான். அதையே பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது 2022 Group 4 எக்ஸாம்ல ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டமும் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்பொழுது வழங்கப்பட்டது? இது 2022 Group 4. இது 1938 நவம்பர் 13 சென்னையிலையும் 27/6/1970 யுனெஸ்கோ மன்றமும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? பாருங்க, அப்ப 3 கேள்விகள் எதில் கேட்டிருக்கான்னு கேட்டா உரைநடை சார்ந்த கேள்விகள். அதுக்கப்புறம் இலக்கியம் சார்ந்து தனியாக பிரிச்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் 51 தலைப்பை 3 பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதெல்லாம் நம்ம உரைநடைன்னு சொல்றோம். சரிங்களா? ஸோ அப்படி 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? அதனால தான் நானும் என்ன பண்ணிட்டேன், இலக்கியத்துக்கு தனியாகவும் உரைநடைக்கு தனியாகவும் பிரித்து காமிச்சிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 2014 Group 4ல இலக்கியம் சார்ந்து எப்படி கொஸ்டின் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். தாண்டவேந்தன் என்று அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் 2014 Group 4ல. அதுக்கப்புறம் வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுவர் யாரு? ராமானுஜர். அதுக்கப்புறம் சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவர் எந்த நூலு? மணிமேகலை. அதுக்கப்புறம் உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு 2016 Group 4ல கேட்டிருக்கோம். திருக்குறள். சரிங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியும் கொடுத்துருக்கேன். கடந்த 10 வருஷ கேள்வி எந்த எக்ஸாம்ன்றத நான் பிராக்கெட் கட்டியே கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ 2022 Group 4ல கேட்டிருக்கான், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான், திருக்குறள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாடல் என்ன? இது வந்து சிறப்பு பெயர். சரிங்களா? பள்ளுப்பாட்டு. அதுக்கப்புறம் யாமறிந்த புலவரிலே கம்பரை போல் அப்படின்னு வந்து புகழ்ந்து கூறியவர் யாருன்னு 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், பாரதிதாசன். இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலைமை, அதுவும் 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், பாரதிதாசன். கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா திருமண செல்வ கேசவராயரால் தமிழுக்கு காதியானவர்கள் இருவர் என்று குறிப்பிடப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு கம்பரும் வள்ளுவரும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கும். இயற்பெயர்னா என்ன, அதே மாதிரி சிறப்பு பெயர்னா என்ன, அடைமொழினா என்ன, எப்படி கேட்குறாங்கன்னு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு இருக்கும். உடனே நீங்கள் போயிட்டு 6th 12th வரைக்கும் புது புக்கில் எங்கெல்லாம் இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி படிக்கிற நேரம் இப்போ கிடையாது. நீங்கள் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போவே 6th புக்கில் இருக்கிற இயற்பெயர், சிறப்பு பெயர், அதே மாதிரி அடைமொழி தனியாகவே பிரித்து நோட்ஸாக கொடுத்துட்டோம். இதே மாதிரி 6th 12th வரைக்கும் நோட்ஸும் அதுக்கு Group 4 தரத்தில் ஆன்லைன் டெஸ்ட்டும் வச்சுருக்கோம். இந்த டெஸ்ட் எப்படி சார் அட்டன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்து வச்சுருப்பேன். ஆன்லைன் டெஸ்ட் என்னது, ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கே புரியுங்க அந்த பிடிஎஃப்பும் ஆன்லைன் டெஸ்ட்டும் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு. சரிங்களா? சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ Telegram குரூப்பு, WhatsApp சேனல் குரூப்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDFன்னு இருக்கும். இதுக்கு கீழே தான் ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். சரிங்களா? ஆன்லைன் டெஸ்ட்டில் தான் நம்ம 6th புக்குக்கு இயற்பெயர் சிறப்பெயர்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே PDFன்னு இருக்கும். அந்த லிங்க்கு கை வைங்க. கை வச்சா நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் வந்து தேடி ஒரே நாளில் படிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. இதில் நமக்கு தெரியுது 8லேருந்து 10 கேள்வி கேட்குறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு 10 10 கேள்விகள், இயற்பெயரா அது ஒரு 10 கேள்விகள், சிறப்பு பெயர், அடைமொழி, இதெல்லாம் 10 10 கேள்வியாக உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்குறேன். நீங்கள் டெய்லி அட்டன் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ முடித்து உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துட்றேன். ஆனால் அது ஒரு நாளில் முடிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க. Bye brother and sister.